திருட்டு வழக்கில் சிக்கிய TTV Dhinakaran திவாலாகும் உண்மைகள். தன்மானமுள்ள 1000 பேரிடம் எவ்வளவு வேண்டுமானாலும் விவாதித்து விடலாம். ஆனால் தன்மானம் இல்லாத ஒருவனிடம் கூட விவாதிக்க முடியாது என்கிறார் தந்தை பெரியார். இதில் TTV Dhinakaran இரண்டாவது ரகம். சித்தி சிறையில் இருக்கிறார், ஏன் அத்தை கூட சிறையில் தான் இருக்கிறார். அதுவும் தமிழ்நாட்டு சிறையில் அல்ல, வெளி மாநிலத்தில் கர்நாடக மாநிலத்தில் சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். தமிழகத்திற்காக காவிரி உரிமையை மீட்பதற்காக கர்நாடகா சென்று சிறையில் வைக்கப்படவில்லை. ஜெயலலிதாவை வீட்டு சிறையில் வைத்து Sasikala குடும்பம் சுரண்டி கொழுத்தது சட்டப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட நிலையில்தான் அவர்களை சிறையில் அடைத்தனர். இதில் மயிரிழையில் தப்பியவர்தான் TTV Dhinakaran. சொத்து குவிப்பு வழக்கில் 5வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவையே மாட்டிவிட்ட ஜெகஜால ஜித்தர்.
கட்சிக்காரர்களும் பல விதம் உண்டு. சிலர் தவறு செய்கிறார்கள், குற்றம் புரிகிறார்கள். அதனால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார்கள்.
சூழ்நிலைக்கு ஏற்பாற்போல் மாற்றும் சந்தர்ப்பவாதி. சொத்து குவிப்பு வழக்கையும் Dhinakaran சம்பந்தப்பட்ட லண்டன் ஹோட்டல் வழக்கையும் ஒன்றாக சேர்த்துவிட்டால் இரண்டு வழக்கும் முடியாமல் போகும் வாய்ப்பிருந்ததை அறிந்த Dhinakaran சூழ்நிலை கைதியாக மாறி ஜெயலலிதாவை மாட்டிவிட்டார். முறைகேடாக சம்பாதித்த பணத்தை நமது எம்ஜிஆர் நாளிதழ், ஜெயா பப்ளிகேஷன்ஸ் வங்கி கணக்குகளில் கோடிகளாக சேர்த்து அங்கிருந்து பினாமி நிறுவனங்களில் பங்கிட்டார்கள் என்பதை சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி குன்ஹா குறிப்பிட்டிருக்கிறார். அதில் Dhinakaran உம் பங்குதாரர் என்பதுதான் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. இத்தனைக்கு பிறகும் திருட்டு சூழ்ச்சி TTV மேலும் பலரை ஏமாற்றி தினமும் அரசியல் நாடகம் நடத்துவது கேவலமானது.
நான் வந்து 30 வயசுலேயே ஒரு வருஷம் நான் எங்க சித்தி எல்லாம் ஜெயிலில், என் தம்பி எல்லாம் ஜெயிலில் இருந்தவங்க.
இந்த கேவலம் தொடர்ந்து நடக்காமல் தடுப்பது நமது கையில்தான் இருக்கின்றது.